ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட வீடியோக்களை போட்டுட்டோம். இன்றைக்கும் நம்ம அதே மாதிரி தான் ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாளை எடுத்திருக்கோம். இந்த கொஷின் பேப்பரில் 100 வினாக்கள் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம 50 வினாக்களை மட்டும் பார்க்க போகிறோம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் 50 கேள்வியை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். 50 கேள்வி முடிவில் எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி வாங்க, இன்றைய கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இன்றைய முதல் கேள்வியை பாருங்கள். ஏதோ ஒன்று பொருந்தாமல் இருக்கான், அது என்னங்கிறத கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க. இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தமிழ் பகுதியில் இருக்குதுன்னு நினைக்கிறேன், அல்லது 11th 12th இருக்கும்னு நினைக்கிறேன். நானே படித்ததில்லை, ஆனால் இப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க பாருங்கள். வெற்றி பூனா சிகப்பு, நொச்சி பூனா பச்சை, இப்படி கலரை வச்சு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது விடை தெரிகிறதா என்று பாருங்கள். சரி, விடையை பார்க்கலாமா? நொச்சி பூ பச்சை நிறம் கிடையாதான். அப்போ என்ன நிறம், எங்கே இருக்குது? உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் போட்டுவிடுங்க. நொச்சிப்பூ என்ன நிறம், இதையும் கமெண்டில் போட்டுவிடுங்கப்பா. பெயருக்கேற்ற வினையை எழுது. சோறு, இதற்கான வினை மரபை கேட்குறாங்க. இதெல்லாம் பல முறை நம்ம பார்த்துட்டோம், இதெல்லாம் ரிப்பீட் கொஷின். விடையை பார்க்கலாமா? சோறு அப்படின்னா சோறு உண், இப்படி தான் வரணும். மூன்றாவது கேள்வி, வலுவுச் சொல்லை திருத்தி எழுது. தலகாணி. தலகாணி அப்படிங்கிறது வலுவுச் சொல். இதை திருத்தி சரியானதை சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை தலையணை. நான்காவது கேள்வி, சந்திப்பிழை நீக்கி எழுதுக. சந்திப்பிழையை நீக்கி எழுதணும். அதாவது புள்ளி வச்ச எழுத்துக்கள் கரெக்டாக வந்திருக்கணும். எந்த வாக்கியத்தில் கரெக்டாக வந்திருக்குன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு வாக்கியத்தை பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இங்கே பாருங்கள், பண்பாட்டு இக்கு வந்திருக்கு, இங்கேயும் இக்கு வந்திருக்கு. ஸோ ரெண்டில் ஏதோ ஒன்று தான் ஆன்சராக இருக்கணும், மற்றது எல்லாமே ஆன்சர் கிடையாது. சரிங்களா? சரி, இதில் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். பண்பாட்டு கூறுகளை பேணிப்பு, இங்கே வந்து இப்போ வந்திருக்கு. ஸோ இதுதான் கரெக்டு, இங்கே வந்து வரல. சரிங்களா? இதை கரெக்டாக கண்டுபிடிக்கணும். ஐந்தாவது கேள்வி, சந்திப்பிழையற்ற தொடர். எந்த தொடர் சந்திப்பிழை இல்லாத தொடர்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? கொஞ்சம் டைம் எடுக்கும். சரி, விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு.
வல்லைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றது. இதான் கரெக்டு. இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்போ வந்திருக்கு, இங்கே வந்து இக்கு வந்திருக்கு, மற்ற இடங்களில் வரல. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது ஆறாவது கேள்வியை பாருங்கள். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அவங்க விடையை கொடுத்துட்டாங்க, அதுக்கான வினாவை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். இது வந்து விடை. இந்த விடைக்கேற்ற வினாவை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? பி தான் கரெக்டு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? இப்படி தான் கேள்வி வரணும். ஏழாவது கேள்வி, செங்கோல் இதன் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. செங்கோல் இதுக்கான எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை கொடுங்கோல். செங்கோல் அப்படின்னா அதாவது நல்ல முறையில் மக்களை ஆட்சி பண்ணுறது. கொடுங்கோல் அப்படிங்கிறது கொடுமைப்படுத்தி ஆட்சி பண்ணுறது. அப்போ எதிர்ச்சொல் கொடுங்கோல். எட்டாவது கேள்வி, உருத்தார் இதுக்கான எதிர்ச்சொல்ல கேட்குறாங்க. ஒருத்தார், ஒருத்தார் எதிர்ச்சொல்ல கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை பொறுத்தவர். ஒருத்தவர்னா அதாவது என்ன சொல்கிறது, வெறுத்தவர், அந்த மாதிரி மீனிங் வரும். பொறுத்தவர்னா பொறுமையாக இருக்கிறவர், அதை குறிக்கும். ஒன்பதாவது கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லும் பொருளும் எதில் கரெக்டாக வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு வராததை கேட்குறாங்க. புரியுதுங்களா? பொருந்தாத சொல்லை தான் கண்டுபிடிக்கணும், பொருந்திய சொல்லை கண்டுபிடிச்சிடக்கூடாது. சரி பாருங்க, விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் பொருந்தாதது. புரிசைன்னா மதில், புலைனா சாளரம், நியமம்னா அங்காடி, மாக்கால்னா கடல் கிடையாது. அப்போ மாக்கால்னா என்ன? இதை ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருளை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். 11வது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. எது பொருந்தாத சொல்லோ அதை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. எது பொருந்தாதது கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை அலை பொருந்தாதது. ஏன்னா செந்தாமரை என்பது பண்புத்தொகை, கடுங்கதிர் என்பது பண்புத்தொகை, இன்சொல் என்பது பண்புத்தொகை, அலைக்கடல் என்பது வினைத்தொகை. சரிங்களா? ஓகே, அடுத்தது 11வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. என்னது ரெவிவாலிசம்மா? ஏப்பா எனக்கே வாயில் வரலப்பா, நீங்களே பார்த்துக்கோங்க. சரிங்களா?
சரி, இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். மன்னிக்கவும், விடையை பார்க்கலாமா? விடை மீட்டுருவாக்கம். இதுதான் கரெக்டு. 12வது கேள்வி, தமிழ் சொல் அறிவோம். கிராப், இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்குறாங்க. இது வந்து ரிப்பீட் கொஸ்டின், நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கிறோம். விடையை பார்க்கலாமா? கிராப்னா செதுக்கி. 13வது கேள்வி, கான் கான். இங்கே பாருங்கள், 2 சுழின்னு வந்திருக்கு, இங்கே 3 சுழின்னு வந்திருக்கு. இச்சொற்களின் ஒலி வேறுபாடு அறிந்து எழுதுக. இதுக்கான வேறுபாட்டை கண்டுபிடிச்சி எது கரெக்டாக இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாமா? பி தான் ஆன்சர். காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். அதாவது இந்த கான்னா காட்டை குறிக்கும், இந்த கான் என்றால் பார்ப்பதை குறிக்கும். அப்போ இதுதான் ஆன்சர். 14வது கேள்வி, அரி அரி என்னும் சொல் குறிக்கும் பொருள் இணையாது. இந்த சொற்கள் குறிக்கும் பொருள் என்னங்கிறத கேட்குறாங்க. சரிங்களா? இந்த அரினா என்ன, இந்த அரினா என்னன்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? இந்த அரி என்பது திருமால் கடவுளை குறிக்கும், இந்த அரி என்பது அறிந்து கொள் என்பதை குறிக்கும். 15வது கேள்வி, கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கேட்குறாங்க. கை, கை என்பதன் பொருள் என்ன? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? கை என்பதன் பொருள் ஒழுக்கம். 16வது கேள்வி, பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை தேர்ந்தெடுக்க. பே என்பது ஓரெழுத்து ஒரு மொழி, அதன் பொருள் என்னங்கிறத கேட்குறாங்க. இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்குது. 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்புன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாமா? பே என்றால் மேகத்தை குறிக்கும். 17வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்குக. அதாவது சொற்களை கரெக்டாக ஒழுங்குபடுத்தி எந்த தொடர் சரியான தொடர்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்கக்கூடாது. சரிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை டி தான் ஆன்சர். மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர். இப்படி தான் வரணும். 18வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்துக. இங்கேயும் அதே தான், சொற்களை ஒழுங்குபடுத்தணும். கண்டுபிடிங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? பி தான் ஆன்சர். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். இங்கே நான் ஒரு கேள்வியை கேட்குறேன். கலிங்கத்து பரணி தான் தமிழின் முதல் பரணி. கலிங்கத்து பரணியில் எத்தனை தாளிசைகள் உள்ளன? இது உங்களுக்கான ஸ்பெஷல் கேள்வி. இந்த கேள்விக்கான விடையை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. 19வது கேள்வி, அகர வரிசைப்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. அகர வரிசைப்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க பார்ப்போம்.
விடையை பார்க்கலாமா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை டி மட்டும் சரி. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கிழக்கு வரணும், அப்புறம் கீற்று, குருவி, கோலம், கௌதாரி, இப்படி தான் வரணும். 20வது கேள்வி, சரியான அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சரியான அகர வரிசைப்படி சொற்களை சீராக அமைக்கணும். இவங்க அமைச்சு வச்சுருக்காங்க, அதில் எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணுமா? ஆனால் இங்கே வந்து 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டுபிடிக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை 1 3 தான் கரெக்டு. திறன் ஃபஸ்ட்டு தீ வரணும், அப்புறம் தூ, அப்புறம் தே. அடுத்தது அதே மாதிரி பாருங்கள், பா பூ பை, இப்படி தான் வரணும். சரிங்களா? இதுதான் ஆன்சர். 21வது கேள்வி, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர் யார்? விடை பார்க்கலாமா? விடை பாரதியார். 22வது கேள்வி, கல்வியில் பெரியவர், கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் யார்? கல்வியில் பெரியவர், கவி சக்கரவர்த்தி அப்படின்னு ஒருத்தர் அழைக்கிறாங்க, அவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை கம்பர். 23வது கேள்வி, போக்குக இந்த சொல்ல அடிப்படையாக வச்சு கூற்று காரணத்தை அமைச்சிருக்கிறாங்க. கூற்று பாருங்க, போக்குக என்பது வியங்கோல் வினைமுற்று. காரணம், போ என்ற கட்டளை தோணியுடன் கூடிய பகுதியை கொண்டுள்ளதால் இது வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. கூற்று காரணம் சரியா? எது தவறு? கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் ஆன்சர். அதாவது போக்குக என்பது வியங்கோல் வினைமுற்று கரெக்டு, ஆனால் இது கட்டளை தோணியுடன் இருக்கிறதுனால அதை வியங்கோல் வினைமுற்றுன்னு சொல்ல முடியாது. 24வது கேள்வி, இலக்கண குறிப்பை சரியான விடையுடன் பொருத்துக. அதாவது இலக்கண குறிப்பை கொடுத்துருக்காங்க, அதை சரியாக பொருத்தணும். பொருத்திட்டு இங்கே பாருங்கள், அதாவது 2 ஆப்ஷன் ஏதோ ஒன்றை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, கண்டுபிடிக்கணும். டக்கு டக்குன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை 1 2 தான் சரி. செப்பல் அப்படிங்கிற தொழில் பெயர் கரெக்டு. காய்மணி என்பது வினைத்தொகை கரெக்டு. மூதூர் என்பது ஊமை தொகை கிடையாது, இது பண்புத்தொகை. மலர்கை என்பது வேற்றுமை தொகை கிடையாது, மலர்கை என்பது ஊமை தொகை. ஸோ 1 2 தான் சரி. 25வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை கண்டறிக. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இரு வகைப்படும். இது வந்து விடை. இந்த விடைக்கேற்ற வினா என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்ப்போம். எது வினாவா வரும்?
கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? வழக்கின் வகைகள் யாவை என்பதுதான் சரியான வினாவாக வரும். 26வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இது வந்து விடைங்க. இந்த விடைக்கேற்ற வினாவை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, எது சரியான வினாவாக வரும்? கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். இப்படி தான் கேள்வி வரணும். 27வது கேள்வி, எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? சமைப்பது தாழ்வா, சமைப்பது தாழ்வில்லை. இந்த ரெண்டும் எவ்வகை வாக்கியங்கள் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ரெண்டை கொடுத்துட்டு எது எந்த டைப்பான வாக்கியம் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கொஞ்சம் டஃப்பான வினாதான். சரி, விடையை பார்க்கலாமா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? சமைப்பது தாழ்வா என்பது வினா வாக்கியம், சமைப்பது தாழ்வில்லை என்பது செய்தி வாக்கியம். எப்படியெல்லாம் கேள்வியை கேட்டிருக்காங்க பாருங்கள். 28வது கேள்வி, கீழ் வருவனவற்றுள் பிறவினை வாக்கியம் எது? எது பிறவினை வாக்கியம்னு கேட்குறாங்க. எது பிறவினை வாக்கியம்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான், இதுதான் பிறவினை வாக்கியம். 29வது கேள்வி, முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மொத்த வணிகலமும் மேவலால் இவ்வடிகளில் அமைந்த அடி எதுகை சொற்கள். எதுகை சொல் எதுன்னு கேட்குறாங்க. மோனை எதுகை நீங்கள் படிச்சிருப்பீங்க. இங்கே வந்து எதுகையை கேட்குறாங்க. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை. விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாமா? விடை முத்தமிழ் மெத்தை என்பது கரெக்டு. இங்கே பாருங்கள் இத்து வந்திருக்கு, இங்கே பாருங்கள் இத்து வந்திருக்கு. இதுதான் அடி எதுகை. 30வது கேள்வி, சரியான இணையை தேர்க. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம் உயிர் உள்ளளவும் நிதம் ஓதியுணர்ந்தின் புருவமே. இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின்படி சரியாக பொருந்தும் எதுகை உள்ள இணையை எடுத்தெழுதுக. இதில் என்ன எதுகை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எப்படியெல்லாம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க பாருங்கள். சரி, கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. தேனிலே இங்கே பாருங்கள் நீ வந்திருக்கு. அதே மாதிரி ஊனிலே இங்கே பாருங்கள் நீ வந்திருக்கு. ஸோ இது வந்து என்னது? அடி எதுகை. அடுத்து 31வது கேள்வி, ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பசுமரத்து ஆணி போல. இதுக்கான பொருள் என்னன்னு கேட்குறாங்க.
இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ரிப்பீட் வினா தான். விடையை பார்க்கலாமா? எளிதில் மனதில் பதியும் என்பது கரெக்டு. 32வது கேள்வி, மலைமுகம் காணா பயிர் போல இந்த உவமை தொடர் விளக்கும் பொருளை தேர்ந்தெழுது. இதனுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? வருந்துதல். 33வது கேள்வி, சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க. சரியான சொல்லை போட்டு பழமொழியை நிறைவு பண்ணணுமா? கந்தை டேஸ் கசக்கி கட்டு, கூழ் டேஸ் குளித்து குடி. இங்கே என்ன வரும்? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி தான். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி, இதுதான் கரெக்டு. 34வது கேள்வி, பழமொழிகள். ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி. அதாவது ஏழை பணக்காரனை வேறுபடுத்தி காட்டும் பழமொழி எதுன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம், இதுதான் கரெக்டு. 35வது கேள்வி, உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம். உன் என்பது ஒரு வேர்ச்சொல். இந்த வேர்ச்சொல்லிருந்து வினையெச்சம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? உண்டு என்பது வினையெச்சம். 36வது கேள்வி, படி என்ற வேர்ச்சொல்லுக்கு மிக சரியான வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. படி அப்படிங்கிறதுலேருந்து வினையாளனையும் பெயரை உருவாக்கணும். உருவாக்குங்க. எது வினையாளனையும் பெயர்? விடையை பார்க்கலாமா? படித்தவனை என்பதுதான் வினையாளனையும் பெயர். 37வது கேள்வி, கீழ்கண்ட சொல்லின் வேர் சொல்லை எழுதுக. பயின்றான். பயின்றான் என்ற சொல்லிலிருந்து வேர் சொல்ல உருவாக்கணும். கண்டுபிடிங்க. பயின்றான். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? பயில் என்பது கரெக்டு. 38வது கேள்வி, கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? கிறிஸ்தவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? HA Krishnapillai. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். 39வது கேள்வி, கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத பெயர்ச்சொல் வகை. இடம்பெறாத பெயர்ச்சொல் வகையா? சரி, என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. மகளினி காலை 9 மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றால் அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினாள். இதில் இடம்பெறாத பெயர் சொல் என்னன்னு கேட்குறாங்க. ஓ, கீழே இருக்கிற காலப்பெயர், தொழில் பெயர், பண்பு பெயர், பொருட்பெயரில் எது வரலன்னு கேட்பாங்க போல இருக்கு. இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கொஷினுங்க.
சரி, விடையை பார்க்கலாமா? சரி, இதில் என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதாவது காலை 9 மணிக்கு பேருந்தில் ஏறி, இது வந்து பார்த்திங்கன்னா காலப்பெயர். அடுத்து அம்மா வற்றல் குழம்பு, குழம்பு வைக்கிறது தொழில் பெயர். அடுத்தது இங்கே வந்து பண்பு பெயர் எதுவுமே வரல. அடுத்தது பேருந்து, அது கூட பொருட்பெயரில் வரும். ஸோ பண்பு பெயர் அப்படிங்கிறது தான் இங்கே வராதது. ஏதாவது பண்பை குறிக்கிற மாதிரி வருதா? பண்பை குறிக்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. அடுத்தது 40வது கேள்வியை பாருங்கள். வட்டம் பெயர் சொல்லின் வகைகளில், அதாவது வட்டம் என்பது பெயர் சொல்லுடைய வகையில் என்னன்னு கேட்குறாங்க. வட்டம், வட்டம் என்பது என்னங்க? வட்டம் என்பது பண்பு பெயர். 41வது கேள்வி. கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களிலிருந்து தேவருலகம் சென்றாள்? இது புதுசாக இருக்குங்க. அதாவது கண்ணகி எத்தனை நாட்கள் அந்த மலை மீது இருந்து தேவருலகம் சென்றாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது ஸ்கூல் புக்கில் நான் படித்த மாதிரி தெரியவில்லை, நான் படிக்கவே இல்லை. நீங்கள் படிச்சிருப்பீங்களான்னு தெரில. விடையை பார்க்கலாமா? 14 நாட்கள் இருந்தாங்களாம். 42வது கேள்வி. சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு எந்த சொல்லால் அழைக்கப்படுகிறது? சீவக சிந்தாமணியுடைய உட்பிரிவு என்னன்னு கேட்குறாங்க. சீவக சிந்தாமணியுடைய உட்பிரிவு என்ன? விடையை பார்க்கலாமா? விடை இலம்பகம். இந்த சீவக சிந்தாமணியில் பார்த்தீங்கன்னா நாமகள் இலம்பகம் அப்படிங்கிறது முதல் இலம்பகமாக இருக்கும். முக்தி இலம்பகம் அப்படிங்கிறது கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் எத்தனை இலம்பகங்கள் உள்ளது? இது உங்களுக்கான கேள்வி, கமெண்டில் போட்டுவிடவும். 43வது கேள்வி. ஸ்ரீ புராணம் என்னும் வடமொழி சைன நூலில் உள்ள திவிட்டன் விசயன் கதையை விளக்கும் தமிழ் காப்பியம். ஸ்ரீ புராணம் அப்படின்ட்டு வடமொழியில் ஒரு சைன நூல் இருக்குதாமா. அதில் திவிட்டன் விசயன் அப்படிங்கிற கேரக்டர் இருக்குதாமா. அதை தமிழில் சொல்லியிருக்கிற காப்பியம் எதுன்னு கேட்குறாங்க. இதை பற்றி நாமளே வீடியோ போட்டிருக்கோம். அதாவது ஐஞ்சிருங்காப்பியம், ஐம்பெருங்காப்பியம், தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககால இலக்கியங்கள் எல்லாத்த பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா நம்முடைய மெயின் சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது ரொம்ப சூப்பரான வீடியோங்க. சரி, வீடியோ பார்க்கலாமா? சூளாமணி என்பது கரெக்டு. 44வது கேள்வி. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர். இப்படி சொல்லிட்டு காப்பியத்தை படைத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. காப்பியத்தை படைத்தவர் யார்? விடிய பார்க்கலாமா? இளங்கோவடிகள். 45வது கேள்வி. புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அண்டு புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். புறநானூற்று பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஜியு போப்.
46வது கேள்வி, தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு 10 பாட்டு எனும் நூலை இயற்றியவர். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக வச்சு 10 பாட்டு அப்படிங்கிற நூலை ஒருத்தர் எழுதியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்குறாங்க. சரி, விடையை பார்க்கலாமா? விடை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். 47வது கேள்வி, மலைபடுகடாம் என்னும் நூலுக்கு வழங்கப்படுகின்ற வேறு பெயர். மலைபடுகடாம் அப்படிங்கிற நூலுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, ஸ்கூல் புக்லேயே இருக்குது, பேசிக்கான வினாதான். விடையை பார்க்கலாமா? விடை கூத்தராற்றுப்படை. 48வது கேள்வி, பொறுத்துக. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா சொல்லையும் பொருளையும் கொடுத்துருக்காங்க, பொருத்த சொல்கிறாங்க. பொறுத்துங்க. பொருத்திட்டீங்களா? விடையை பார்க்கலாமா? பி தான் ஆன்சர். வெய்யோன் அப்படின்னா பகலவன், அதாவது சூரியன். கரங்கு அப்படின்னா காற்றாடி. கொண்டல் அப்படின்னா மலை மேகம். வேலம் அப்படின்னா யானை. இதுதான் ஆன்சர். 49வது கேள்வி, ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் எது? ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் எதுன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? உத்தர காண்டத்தை தான் அவர் எழுதியிருக்க மாட்டார், ஏன்னா இதை வந்து ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பார். 50வது கேள்வி, இறுதி கேள்வி, காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் எது? பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50 கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம போட்டுட்டோம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோக்களும் ஓப்பன் ஆகும். அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் டெஸ்ட் போட்டு போட்டு பாருங்கள், சரிங்களா? சரி, விடையை பார்க்கலாமா? விடை ராவண காவியம். மீதம் இருக்கிற 50 கேள்விக்கான வீடியோவை நான் ரெடி பண்ண உடனே எண்டு ஸ்க்ரீனில் வச்சிட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணிங்கன்னா தொடர்ந்து இந்த கொஷின் பேப்பருடைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.